கடுமையான நஞ்சுள்ள பாம்பை கூட தன்னுடைய இரையாக்கிக்கக்கூடிய நம்ம ஊரை சேர்ந்த இந்த பறவையோட மறைமுகமான வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சு போவாங்க. இந்த பறவைக்கு தமிழில் செம்போத்துன்னு பேர், ஆங்கிலத்தில் இதை கிரேட்டர் கோக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, க்ரோ ஃபீசன்ட் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது நம்மளோட குயில் இனத்தை சேர்ந்த ஒரு பறவை. குயிலும் சரி இந்த செம்போத்து பறவையும் சரி குக்கிலிடே அப்படின்ற அந்த குடும்பத்துக்குள்ள தான் வருது. ஆனால் பேரினம் வேற. இதுக்கு சென்ட்ரோஃபஸ் அப்படின்ற பேரினத்தில் வருது, இது ஜீனஸில் வருது இந்த செம்போத்து. குயிலினம் கியூக்குலஸ் அப்படின்ற ஒரு பேரினத்தில் வருது. ஆனால் ரெண்டுத்தோட குடும்பமும் ஒன்று. இதோட பேரினம் வேறன்றதுனால இது குயில் பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணுறதில்ல. குறிப்பாக அந்த குயில்கள் போயிட்டு காக்காவோட கூட்டில் போயிட்டு முட்டையிடும், இல்லை வேறு பறவைகளோட கூட்டில் போயிட்டு முட்டையிடும்ல, அதெல்லாம் இது பண்ணாது. இது சொந்தமாக இதுக்கான கூடை உருவாக்கி அதில் தான் இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இதுங்களோட முக்கியமான இரையே பாம்புகள் தான். அதுலேயும் கடுமையான நஞ்சுள்ள கட்டுவரியன் பாம்பு, சுருட்டை விரியன் பாம்பு இதெல்லாம் தான் இது உணவாக எடுத்துக்குது. பொதுவாக இதுங்க பாம்புகளை பார்த்துடுச்சுன்னா ரொம்ப நிதானமாக அதே நேரத்தில் நல்ல வேகமான தாக்குதல்களை செய்யும். அதே நேரத்தில் அந்த பாம்போட கடியிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக பெரும்பாலும் கழுத்து பகுதியை, பாம்போட கழுத்து பகுதியையும் அதோட அந்த தலைப்பகுதியையும் தான் குறி வச்சு தாக்கும். இதோட அந்த கூர்மையான அழகால கொடுக்குற அந்த கடுமையான தாக்குதலை பாம்புகளால் சமாளிக்கவே முடியாது. ஏன்னா அதிவேக தாக்குதலாக இருக்கிறனால பாம்புகளால் அவ்வளவு வேகமாக ரிஃப்ளெக்ட் பண்ணவே முடியாமல் ஸ்தம்பிச்சு போயிடும். இந்த கழுத்து பகுதியை தாக்கும்போது முதுகு தண்டு வடம் இருக்கு இல்லையா, அதை உடச்சிரும். அதனால பாம்புகள் பெரும்பாலும் இயங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் அந்த பாம்பு இறந்து போயிடுச்சு அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு உறுதிப்படுத்துறதுக்காக தரையில் போட்டு அடிக்கும். அந்த பாம்புட்டு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி தெரியுதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கும். பண்ணிட்டு அப்புறம் அந்த பாம்பை தலையிலேருந்து தான் விழுங்க ஆரம்பிக்கும். ஏன்னா இப்போ அது ஒரு கடுமையான நஞ்சுள்ள பாம்பாகவே இருந்துச்சுனாலும் அது தலையை முதல்ல அப்படி விழுங்கிட்டோம் அப்படின்னா தலை அப்படி மூண்ட மாதிரி, வாய் மூண்ட மாதிரி ஆகிடும். அப்படியே அந்த பாம்பு பறவையோட வயிற்றுக்குள்ளே போய் செட்டில் ஆகிடும். அதனால கடிக்கிறத தடுத்தரலாம். இந்த பறவையோட டைஜஸ்டிவ் சிஸ்டமும் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. வயிற்று பகுதியில் ஒரு லைனிங் இருக்குது. அந்த லைனிங் இந்த பாம்பை சீக்கிரமாக செரிக்கிறதுக்கு, அதில் உள்ள அந்த வெனமை, அந்த நஞ்சையும் சேர்த்து செரிமானமாக்கிறதுக்கு இதுக்கு உதவுது. ஆனால் அதுக்காக இது பாம்புகளை மட்டும்தான் சாப்பிடும் இல்லை, பெரும்பாலும் பாம்புகளை சாப்பிடும். பாம்புகளோட எண்ணிக்கை அதிகமாகிடாமல் கட்டுப்படுத்துறதுல இந்த பறவை ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனால் இந்த சம்போத்து பல்லிகளை, ஓணான்களை, அப்புறம் பூச்சிகளை, புழுக்களை, அப்புறம் சின்ன சின்ன பறவைகளை இந்த மாதிரி எல்லாத்தையுமே சாப்பிடும். இந்த மாதிரியே சாப்பிட்றதுனால இது தாவர உணவையே சாப்பிடாது அப்படின்னு வச்சிங்கன்னா அதுவும் கிடையாது. நட்ஸு, அந்த விதைகள், இது எல்லாத்தையுமே கூட சாப்பிடக்கூடியதாக தான் இருக்குது. அப்புறம் மற்ற பறவைகளோட முட்டைகளையுமே இது நல்லா சாப்பிடும். நம்ம இந்தியாவை தாயகமாக கொண்ட ஒரு பறவை. ஏசியாவில் சவுத் ஈஸ்ட் ஏசியா பகுதி முழுக்க இந்த பறவையை பார்க்க முடியும். இப்படி பாம்புகளே கடுமையாக வேட்டையானாலும் இந்த பறவைகள் பெரும்பாலும் மறைஞ்சு தான் வாழும். ஏன்னா இந்த பறவைகளால் மற்ற பறவைகள் மாதிரி ரொம்ப வேகத்துக்கு ரொம்ப தூரத்துக்குலாம் பறக்க முடியாது. நல்லா அடர்ந்த காட்டு பகுதிகளுக்குள்ள இந்த மாதிரி பாம்புகளை வேட்டையாடியே வாழ்ந்ததுனால இதுங்க பறக்கிற திறன் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ரொம்ப தூரத்துக்குலாம் இதுங்களால பறக்க முடியாது. அதிகபட்சம் ஓடும், இல்லை தாவி தாவி தரையில் போகும். பெரும்பான்மையான நேரத்தை தரையிலே தான் கழிக்கும். ஏன்னா இதோட பெரும்பான்மை இரை வந்து அடர்ந்த காட்டுக்குள்ள புதருக்குள்ளெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரியே பழகிருச்சு. அதனால இதுங்களால ரொம்ப வேகமாக பறக்க முடியாதனால இதுங்களுக்கு எதிரிகளால் ஆபத்து வரும் அப்படின்றதுனால தான் இதுங்க பெரும்பாலும் புதர்களுக்குள்ள அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள்ளேயே மறைஞ்சு வாழுது. பாம்புகளோட எண்ணிக்கையை கட்டுக்குள்ள வைக்கிற இந்த அதிதைரியமான செம்போத்து பறவையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.